Ching! Kids story.
தைரியமான சிறிய ஆமை.
ஒரு அமைதியான குளத்தில் டிமோ என்று ஒரு சிறிய ஆமை வாழ்ந்தது. அவன் நல்லவனும் ஆர்வமுள்ளவனும், ஆனால் மிகவும் அஞ்சுகிறவனும் தான். ஒவ்வொரு நாளும் பிற விலங்குகள் துள்ளி குதித்து விளையாடும்போது டிமோ பயந்து விட்டதால் பார்த்து கொண்டே இருப்பான். ஒரு அழகான காலையில் ஒரு தீவிர காற்று ஒரு சிறிய வாத்து குஞ்சை தண்ணீரில் ஊதிவிட்டது. "உதவி செய்யுங்கள்!" என்று வாத்து குஞ்சி அழைத்தது. எல்லா விலங்குகளும் பயந்துவிட்டன. ஆனால் டிமோ தயங்கவில்லை. அவன் தண்ணீருக்குள் திடீரென பாய்ந்து, விரைவாக நீந்தி, வாத்து குஞ்சியை கரையிலே தள்ளிச் சென்றான். எல்லோரும் கைகொட்டி மகிழ்ந்தனர். அந்த நாள் முதல் டிமோ பத்திரமானவனாக இல்லாமல் தைரியமானவனாக மாறிவிட்டான். அவன் உணர்ந்தான், தைரியம் என்பது பெரிய உருவம் அல்ல, உண்மையான உதவியில் உள்ளது. நீதிக்கதை: சிறியவனாக இருந்தாலும் ஒரு உண்மையான வீரன் ஆக முடியும்.